ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், RK Delhi Babu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பேச இருப்பது கல்வி பற்றி. இப்பொழுது 12ஆம் வகுப்பு தேர்தல் முடிவுகள் வந்துவிட்டது. தேர்தல் முடிவுகளில் வெற்றி பெற்ற மாணவர்களும் மாணவிகளும் அடுத்ததாக என்ன படிக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுக்கலாம், எந்த துறையை தேர்ந்தெடுத்தால் அந்த கல்வியில் தேர்ச்சி பெற முடியும், அதன் மூலமாக வேலைக்கு சென்று பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் எப்படி பிரகாசமாக இருக்கும் என்று ஒவ்வொரு மாணவ மாணவிகளுக்கும் எதிர்கால கனவுகள் இருக்கும். அந்த கனவுகளுக்கு பக்கபலமாக இருக்கின்ற தாய் தகப்பனும் மற்றும் அவர்களுடைய உறவினர்களும் நண்பர்களும் பலவிதமான கற்பனையோடு எந்த கல்லூரியில் சேர்க்கலாம், எந்த படிப்பை தேர்ந்தெடுக்கலாம், இதை படித்து முடித்தால் எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும், அது உள்நாட்டில் கிடைக்குமா வெளிநாட்டில் கிடைக்குமா என்று பலவிதமான எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருக்கும். கல்வித்துறையை பற்றி, கல்வியை பற்றி மட்டும்தான் நாம் இப்பொழுது இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். ஒவ்வொரு ராசிக்கும், அதாவது ஒவ்வொரு லக்னத்திற்கும், லக்னம் என்பது வேறு ராசி என்பது வேறு என்பதை அடிக்கடி சொல்லியிருக்கின்றோம். இப்போது நாம் சொல்ல இருப்பது மொத்தம் லக்னம்தான். லக்னம் தெரியாதவர்கள் ராசிக்கே நீங்கள் பார்த்து கொள்ளலாம். முழு விவரமாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இது உங்களுக்கு நிச்சயமாக மாணவர்களுக்கும் மாணவிகளுக்கும் சரி பெற்றவர்களுக்கும் சரி கட்டாயம் பயன்படும் என்ற நம்பிக்கையில் பலவிதமான பல ஆண்டுகளாக ஆராய்ச்சி செய்த விஷயத்தை இப்போது நாம் உங்கள் முன்னால் இப்பொழுது நாம் சொல்ல இருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். கன்னிகா லக்னத்திற்கு எந்த கல்வித்துறையை தேர்ந்தெடுத்தால் எப்படிப்பட்ட கல்வியில் சாதனை படைக்கலாம் என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். எந்த லக்னமாக இருந்தாலும் முதலில் லக்னமும் லக்னாதிபதியும் வலிமை பெற்றிருக்க வேண்டும். அந்த வகையிலே கன்னிகா லக்னமும் கன்னிகா லக்னத்தினுடைய அதிபதி புதனும் முதலில் வலிமை பெற்றிருக்க வேண்டும். யாருக்கும் கல்விக்கு 2ஆம் வீடும் 4ஆம் வீடும் தான் அடிப்படை கல்வியாகும். குறிப்பாக 2ஆம் வீடு வலிமை பெற்றிருந்தால்தான் அடிப்படை 10ஆம் வகுப்பும் 12ஆம் வகுப்பும் தேர்ச்சி பெற முடியும். அந்த வகையிலே 2ஆம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் வலிமை பெற்றிருக்க வேண்டும். அடுத்தபடியாக 4ஆம் வீட்டு அதிபதி குரு வலிமை பெற்றிருக்க வேண்டும். 2ஆம் வீட்டு அதிபதி வலிமை பெற்றிருந்தாலே எந்த துறையில் அந்த மாணவர் அசகாய சூரராகவும் எந்த துறையில் வல்லவராகவும் கெட்டிக்காரராக இருப்பார் என்பதை நாம் எளிதில் எடை போட்டு விடலாம். அந்த வகையிலே உங்களுக்கு சுக்கிரன் 2ஆம் வீட்டு அதிபதியாக இருப்பது என்பது கூடுதலான அம்சமாகும். அடுத்தபடியாக சகலவிதமான கல்வியும் படிக்கக்கூடிய இடம் 4ஆம் வீடு. அந்த 4ஆம் வீடு பேரறிவு அறிவை தரக்கூடிய குரு பகவானாக உங்களுக்கு அமைகின்றார். அது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பே ஆகும். அடுத்தபடியாக ஆராய்ச்சி படிப்பும் விஞ்ஞான படிப்பும் மிக மிக பெரிய சாதனை, கல்வித்துறையில் சாதனை படைக்கக்கூடிய அமைப்பு 5ஆம் வீடு. அந்த வகையில் சனி பகவானுடைய பலத்தையும் கட்டாயம் நாம் எடை போட்டு பார்க்க வேண்டும். இந்த வகையிலே தான் எல்லா விதமான லக்னத்திற்கும் பொருந்தும். ஆக கன்னி லக்னத்திற்கு லக்னாதிபதி புதனும் 2ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரனும் 4ஆம் வீட்டு அதிபதி குருவும் 5ஆம் வீட்டு அதிபதி சனியும் வலிமை பெற்றிருக்கிறார்களா என்பதை நாம் பார்த்துவிட வேண்டும். இந்த வகையிலே வலிமை பெற்றிருந்தால் எந்தெந்த கிரக அமைப்பு வலிமை பெற்றிருக்கிறதோ அந்தந்த துறையை நாம் கல்வித்துறையை நாம் தேர்ந்தெடுத்து சாதனை படைக்கலாம் என்பதே அடிப்படை விதியாகும். இப்போது எந்தெந்த துறையில் எந்தெந்த கிரக அமைப்பு இருந்தால் எப்படிப்பட்ட கல்வித்துறையை நாம் தேர்ந்தெடுக்கலாம் என்பதை ஒவ்வொன்றாக நாம் இப்பொழுது பார்ப்போம். பொதுவாகவே லக்னாதிபதியும் 2ஆம் வீட்டும் 4ஆம் வீட்டையும் பார்ப்பதுதான் அடிப்படை விதியாகும். கூடுதலாக நாம் பார்க்க வேண்டியது புதனுடைய பலத்தையும் குருவினுடைய பலத்தையும் பொதுவாகவே பார்க்க வேண்டும். எந்த ஜாதகமாக இருந்தாலும் குருவும் புதனும் வலிமை பெற்றிருந்தால் அவர்கள் படிப்பிலே அவர்களுக்கு நிகர் அவர்களே என்று சொல்லக்கூடிய அளவிலே ஈடுபட்டிருக்கின்ற துறையில் சாதனை படைப்பார்கள். அந்த வகையிலே உங்களுடைய லக்னாதிபதியே புதனாக ஆகிவிட்டதால் தனியாக புதனை ஆராய்ச்சி செய்ய வேண்டிய அவசியமில்லை. 4ஆம் வீட்டு அதிபதியே குருவாகவும் அமைந்து விடுகின்றார். அந்த வகையில் நீங்கள் கொடுத்து வைத்தவர்களே என்று நிச்சயமாக சொல்லலாம். உங்களுடைய லக்னாதிபதி புதனும் 2ஆம் வீட்டு அதிபதி சுக்கிரனும் வலிமை பெற்றிருந்தால் நிச்சயமாக நீங்கள் கலைத்துறையை தேர்ந்தெடுக்கலாம். விஷுவல் கம்யூனிகேஷன் என்கின்ற கலைத்துறையை தேர்ந்தெடுக்கலாம். உங்களுக்கு அதில் இயற்கையிலே ஆர்வம் உண்டு என்றால் நிச்சயமாக கலைத்துறையில் எந்த பிரிவு உங்களுக்கு நீங்கள் அதிகமாக விரும்புகிறீர்களோ அதை நீங்கள் உங்கள் பெற்றோரிடத்தில் சொல்லி அந்த துறையில் தேர்ந்தெடுத்து நிச்சயமாக சாதனைகள் படைக்கலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும். அதற்கு ஆதரவாக குருவும் சனியும் இருந்தால் மிக பெரிய அளவிலே நிச்சயமாக நீங்கள் கட்டாயம் சாதனை படைப்பீர்கள். குறிப்பாக கலைத்துறைக்கு புதனும் சுக்கிரனும் முதலில் முக்கியம், புதனும் மிக மிக முக்கியம். அது கடல் போன்ற பெரிய பரந்துள்ள கலைத்துறையில் எதில் உங்களுக்கு இயற்கையிலே ஆர்வம் உள்ளதோ நிச்சயமாக அந்த துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொள்ளலாம். அடுத்தபடியாக உங்களுடைய லக்னாதிபதி புதனும் 4ஆம் வீட்டு அதிபதி குருவும் செவ்வாயும் சூரியனும் சற்று பலம் அதிகமாக இருந்தால் நிச்சயமாக நீங்கள் மருத்துவத்துறையில் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். உங்களுடைய லக்னத்திற்கு செவ்வாயும் சூரியனும் ஆகாதவர்கள் இருந்தாலும் மருத்துவத்திற்கு செவ்வாயினுடைய பலமும் நிச்சயமாக சூரியனுடைய பலமும் மிக மிக அவசியம். அந்த வகையிலே செவ்வாயும் சூரியனும் பலம் பெற்றிருந்தால் மருத்துவத்துறையில் நீங்கள் கட்டாயம் சாதனை படைக்கலாம். அதற்குண்டான தேர்வில் எழுதியிருந்தாலும் உங்களுக்கு சாதகமான வெற்றி வாய்ப்பு உண்டாகும். அந்த துறையில் மருத்துவத்துறையில் தேர்ந்தெடுத்து நீங்கள் மிகப்பெரிய மருத்துவராகவும் கைராசி மருத்துவராகவும் சாதனை புரியக்கூடிய அமைப்பு கட்டாயம் உருவாகும் என்பதே அடிப்படை விஷயமாகும். அடுத்தபடியாக லக்னாதிபதி புதனும் சூரியனும் குருவும் சாதகமாக இருந்தால் கம்ப்யூட்டர் துறையில் நீங்கள் கட்டாயம் படிக்கலாம். அந்த கம்ப்யூட்டர் துறையில் மிகப்பெரிய சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களுக்கு உண்டாகும் என்பதே அடிப்படை விஷயமாகும். அடுத்தபடியாக லக்னாதிபதி புதனும் குருவும் சுக்கிரனும் குருவும் சூரியனும் சாதகமாக இருந்தால் நீங்கள் ஆடிட்டிங் படிப்பில் சிஏ என்கின்ற ஆடிட்டிங் படிப்பில் தேர்ந்தெடுக்கலாம். ஆடிட்டிங் என்பது கணக்கு. உங்களுக்கு லக்னாதிபதியே புதனாக வருவதால் புதன் என்றாலே கணக்கன் என்கின்ற அவருக்கு ஒரு பெயர் உண்டு. கணக்கில் புதன் வலிமையாக இருந்தால் சூரராக இருப்பீர்கள். அதனால் அந்த ஆடிட்டிங் படிப்பை தேர்ந்தெடுத்தால் மிக பெரிய அளவிலே நீங்கள் ஆடிட்டிங் படிப்பு சிஏ என்கின்ற படிப்பில் மிக பெரிய அளவில் சாதனை படைக்கலாம். இதே அளவுக்கு கிரகங்கள் வலிமையாக இருந்தால் நீங்கள் வழக்கறிஞர் தொழிலுக்கு செல்லலாம். இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரனும் குருவும் லக்னாதிபதி புதனும் வலிமையாக இருந்தால் வாக்கு வைத்துத்தான் எல்லா தொழிலுக்குமே வாக்கு தான் முக்கியம். அதுவும் வழக்கறிஞர் தொழிலுக்கு புத்திசாலித்தனத்தோடு கூடிய வாக்கு இருந்தால் மிகப்பெரிய அளவு சாதனை படைக்கலாம். பிற்காலத்தில் நீங்கள் நீதிபதியாக கூட ஆவதற்கு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். ஆக லக்னாதிபதி புதனும் இரண்டாம் வீட்டு அதிபதி சுக்கிரனும் குருவும் வலிமையாக இருந்தால் நீங்கள் வழக்கறிஞர் தொழிலுக்கும் தாராளமாக செல்லலாம் என்பதே அடிப்படை விஷயமாகும்.
அடுத்தபடியாக 4ஆம் வீட்டு அதிபதி குருவும் சனி செவ்வாயும் லக்னாதிபதி வலிமையாக இருந்தால் விவசாயத்துறையை நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம். அதிலும் நீங்கள் கொடிகட்டி பறக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் பிரகாசமாக உள்ளது என்பதே அடிப்படை விஷயமாகும். இப்படி பலவிதமான கோணங்களில் எந்தெந்த கிரகம் வலிமை பெற்றிருக்கிறது என்பதை ஆராய்ச்சி செய்து உங்களுக்கு இயற்கையிலேயே இருக்கக்கூடிய ஆர்வத்தையும் உங்கள் தாய் தகப்பனரிடத்தில் சொல்லி அந்த துறையில் நீங்கள் தேர்ந்தெடுத்தால் படிக்கின்ற கல்விக்கும் எதிர்காலத்தில் செய்யக்கூடிய தொழிலுக்கோ வேலைக்கோ சம்பந்தமாக நீங்கள் இப்பொழுதே உங்கள் வாழ்க்கையை சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டால் கல்வித்துறையை தேர்ந்தெடுத்து மிகப்பெரிய சாதனை படைத்து பிற்காலத்தில் மிகப்பெரிய அளவிலே வளமானும் செல்வம் நிறைந்த வாழ்க்கையை நீங்கள் கட்டாயம் அமைத்துக் கொள்ளலாம் என்பது கிரகங்களுடைய வலிமையை சரிபார்த்து நீங்கள் அமைத்துக் கொள்ளக்கூடிய வாழ்க்கைக்கு பெரிய அளவிலாக நிச்சயமாக ஜோதிடம் பயன்படும் என்பதே இந்த கருத்தை நாங்கள் முன்வைத்து உள்ளோம். இந்த கோணத்திலே ஒரு முறைக்கு இருமுறை உங்களுடைய ஜாதகத்தை சரியான முறையில் ஆய்வு செய்து எந்த துறையில் ஈடுபடலாம், இயற்கையிலே உங்களுக்கு என்ன ஆர்வம் உள்ளது என்பதை உங்களுடைய பெற்றோரிடத்தில் கலந்து ஆலோசனை செய்து அப்படிப்பட்ட கல்வியை நீங்கள் தேர்ந்தெடுத்து மிகப்பெரிய சாதனையை அடையுங்கள். மேலே சொன்ன விஷயங்கள் நீங்கள் ஒரு முறைக்கு இருமுறை நீங்கள் பார்த்து பயனடையலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாணவனையோ மாணவியோ படிக்க வைக்கும் என்றால் மிக பெரிய பொருளாதார செலவு ஆகும் என்பது இந்த காலத்தில் நாம் அனைவருக்கும் தெரியும். அது கல்லூரி தொகைகள், போய் வருகின்ற செலவுகள் அல்லது தங்கும் விடுதிகள் பணம் கட்டக்கூடிய சந்தர்ப்பங்கள் என்று பல வகையில் உள்ளது. அந்த சம்பந்தப்பட்ட ஜாதகத்தில் யார் மூலமாக அந்த மாணவன் படிப்பான் என்பதையும் நாம் இப்பொழுது விளக்கம் சொல்கின்றேன். அதையும் நீங்கள் தெரிந்து கொண்டால் அது உங்களுக்கு பயன்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம். உதாரணமாக ரிஷபலக்னத்திற்குத்தான் 9ஆம் வீட்டு அதிபதியான 9ஆம் வீடும் 9ஆம் வீட்டு அதிபதியான சனியும் சூரியனும் பிதுர்காரன் என்கின்ற சூரியனும் வலிமை பெற்றால் இந்த ஜாதகர் தந்தையின் மூலமாக தந்தை உறவுகள் மூலமாக அவர் படிப்பதற்குண்டான பொருளாதார நிலையை அவர்கள் வழங்குவார்கள். குறிப்பாக தந்தையே சகலவிதமான பணத்தையும் கொடுத்து படிக்க வைப்பார் என்பது அடிப்படை விஷயமாகும். அடுத்தபடியாக 4ஆம் வீட்டு அதிபதியான சூரியனும் மாத்தூர்காரன் என்று சொல்லக்கூடிய சந்திரனும் அந்த ஜாதகத்தில் வலிமை அடைந்திருந்தால் தாயின் மூலமாக அந்த மாணவர் கட்டாயம் தாயின் மூலம் பொருளாதாரத்தின் மூலமாக அந்த மாணவர் தனது படிப்பை கட்டாயம் தொடர்ந்து படித்து வெற்றி பெறுவார் என்பது நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். ஆக தந்தைக்கும் தாய்க்கும் இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருக்க வேண்டும். அடுத்தபடியாக ஒரு சிலருக்கு தாயின் மூலமாக தந்தை மூலமாக கூட முடியாமல் இருக்கலாம். 5ஆம் வீட்டு அதிபதியும் புதனும் வலிமை பெற்றிருந்தால் தாயினுடைய அண்ணன் தம்பிகள் அம்மான்காரன் என்று சொல்லக்கூடியவர்கள் மூலமாக அந்த ஜாதகர் படிப்பை தொடர்வார். அவர்கள் மூலமாக பொருளாதார வசதிகளும் பொருளாதார உதவிகளும் அந்த மாணவ மாணவிகளுக்கு கிடைக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். அடுத்தபடியாக 11ஆம் வீடும் சூரியனும் வலிமை பெற்றிருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக அரசாங்கத்தினுடைய ஸ்காலர்ஷிப்பும் அரசாங்கத்தினுடைய உதவித்தொகையின் மூலமாக 11ஆம் வீட்டு அதிபதி குருவும் சூரியனும் வலிமையாக இருந்தால் அரசாங்கத்தின் மூலமாக உதவியின் மூலமாக அந்த படிப்பை நீங்கள் தொடரலாம் என்பது தெளிவு. உங்களுடைய ஜாதகத்தில் குரு வலிமையாக இருந்தால் பெரியவர்களுடைய குடும்ப பெரியவர்கள் மூலமாகவோ அல்லது செல்வந்தர்கள் மூலமாகவோ மற்ற மகான்களுடைய மூலமாக அவர்களுடைய மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்கள் மடத்தின் மூலமாக தங்கி படிக்கக்கூடியவர்களும் உண்டு. அவர்கள் மூலமாக ஹாஸ்டலில் தங்கி படிப்பவர்கள் மூலமாக உண்டு. அவர்கள் மூலமாக உதவி கிடைத்து படிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் சனி மட்டும் தனியாக வலிமை பெற்றிருந்தால் அந்த மாணவனோ மாணவியோ தன் உழைப்பால் பார்ட் டைம் என்கின்ற வேலையை செய்து கொண்டு, பகுதி நேர வேலையை செய்து கொண்டு தானே சம்பாதித்து அவர்களே தனது படிப்பை மேற்கொண்டு படிப்பில் வெற்றியும் பெறுவார் என்பது அடிப்படை விஷயங்களாகும். இந்த விஷயங்களெல்லாம் நிச்சயமாக உங்களுக்கு பயன்படும் என்கின்ற நம்பிக்கையில்தான் இந்த விஷயத்தை நாம் உங்களுக்கு சொல்லியிருக்கின்றோம். ஒவ்வொரு லக்னத்திற்கும் சொல்கின்றோம். லக்னம் என்பது வேறு, ராசி என்பது வேறு என்பதை நாங்கள் அடிக்கடி சொல்கின்றோம். லக்னம் தெரியாதவர்கள் ரிஷபராசியாக இருந்தால் அவர்களும் நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம், அவர்களுக்கும் உங்களுக்கு உதவும். மாணவ மாணவிகளும் பார்த்துக்கொள்ளலாம், உங்கள் பெற்றோர்களும் பார்த்துக்கொண்டு இப்படிப்பட்ட கிரக அமைப்பு இருந்தால் இப்படித்தான் எதிர்காலத்தில் கல்வித்துறையில் உங்களுடைய குழந்தைகள் செல்வார்கள் என்பது அடிப்படையான விஷயங்களாகும். நன்றி, வணக்கம்.